இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழுல இருந்து நாற்பதுக்கு மேற்பட்ட போஸ்ட்மார்ட்டம்னு ஆன் ரெக்கார்டு இருக்கு. சரி, போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னு எடுத்து வச்சுப்போம். அதாவது நம்ம நான் பேசுறதுலாம் வெறும் உண்மை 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 தவிர வேறு எதுவும் இல்லை. ஆறு மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்றது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஆக்டுக்கு மனித உரிமை ஆணையம் வந்து ரொம்ப கிளியரா தெள்ள தெளிவா சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு மேல இருந்து பன்னெண்டு மணி மதியம் மேல இருந்து திங்கட்கிழமை காலைல வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடாதுங்கிறது தான் விதிமுறையே. அதான் விதிமுறை. ஏதோ ஒரு காரணத்தை இந்த விதிமுறையை வந்து தாண்டி பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் சொல்றது நீங்க கொண்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறோம்னு சொல்லி அதுக்கு வந்து நெக்ஸ்ட் ஆஃப் கின் இருக்கு, அப்பாவோ அம்மாவோ இந்த குழந்தைகளுக்கு அவங்க சைன் பண்ணணும். பன்னெண்டு மணி சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு மேல, இது நான் சொல்றதெல்லாம் வெறும் நான் கிரியேட் பண்ணதுல எல்லாம் ரூல்ஸ் இருக்கு. பன்னெண்டு மணிக்கு மேல பண்ணணும் என்றால் அவங்களுடைய அனுமதி இல்லாம செய்ய முடியாது. அனுமதி MaSubramanian சார் இருந்திருக்கலாம், அல்லது யாரோ ஒரு இந்த டிஎம்எஸ் இருப்பாங்க, டிஎம்இ இருப்பாங்க. டிஎம்எஸ் அண்ட் டிஎம்இ உடைய ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாம எல்லா டாக்டர்ஸ் இது மாதிரி வரமாட்டாங்க. இதுவும் நிச்சயமா அது வந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். யார் அந்த ஆர்டர் கொடுத்தாங்க, யார் வர சொன்னாங்க, எந்த ஒரு காரணம் காட்டி இது பண்ணாங்க, அதான் எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், அவங்க மத்திய அரசு வந்து மாநில அரசு, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கு. அது குழந்தைய சரி சரியா பார்க்கலன்னா அப்பாவோட தப்பும் அம்மாவோட தப்பு ரெண்டு பேரும் தான். ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து சிடிஎஸ்ஓன்னு இருக்கு, controller control for drug safety, அது ஒரு ஆர்கனைசேஷன் சிடிஎஸ். அது வந்து கம்ப்ளீட்டா ஸ்டேட் ரன் தான் இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல. எப்ப உங்களுக்கு தேவையோ ஒன்றிய அரசும்பாங்க. இந்த விதத்துல அது ஒன்றிய அரசு தான். ஏன்னா அது வந்து கண்காணிக்குது. ஆனா ஒவ்வொரு சின்ன மணிப்பூருக்குள்ள யார் மருந்து கலக்குறாங்க, tamilnadu ஒரு காஞ்சிபுரத்துக்குள்ள யாரு மருந்து கலக்குறாங்கிறது ஸ்டேட் கவர்மெண்டோட இந்த சி சிடிஎஸ்ஓ இருக்காங்க. அந்த சிடிஎஸ்ஓல இருந்து டெபுட்டி சிடிஎஸ்ஓ இருக்கு, additional C D additional deputy assistant, கடைசியா ட்ரக் இன்ஸ்பெக்டர். ஒவ்வொரு பேட்ச் மருந்துகளையும் பார்க்க வேண்டிய கடமை ட்ரக் இன்ஸ்பெக்டர். இது நடந்த இடம் இதுவே சைனால நடந்துச்சு வச்சுங்களேன், அதாவது இதுக்குள்ள சுட்டு சுட்டு கொண்டிருப்பாங்க. அதுவும் குடும்பத்துக்கு முன்னால சுட்டுக் கொள்வாங்க. சோ இருநூறு குழந்தைகளுக்கு மேல இதே போல காஃப் சிரப் கலவரத்துல இறந்திருக்காங்க. ஏன்? ஏன்னா இங்க இருந்து ஏற்றுமதி பண்ணி கேம்பியாங்கிற ஒரு ஆப்பிரிக்க நாடுக்கு, பனமாங்கிற சவுத் அமெரிக்கன் நாடுக்கு.
கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து, அதாவது இங்க தமிழகத்துல தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்து பார்த்தீங்கன்னா இருமல் மருந்து, மத்திய பிரதேசத்துல குழந்தைகள் அனும அருகி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்காங்களே. இந்த சம்பவத்தை மருத்துவரா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப எனக்கு கஷ்டம் கொடுக்குது. ஏனென்றால் ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு செயல்முறை, ஒரு வே ஆஃப் ப்ரிப்பேரிங். எந்த ஒரு மாத்திரை மருந்து இருந்தாலும் நம்ம குழந்தைக்கோ நம்ம அம்மா அப்பாவுக்கோ நம்ம மனைவிக்கோ இந்த மாத்திரை மருந்து போகணும் அப்படின்னா அதுல வந்து ஒரு சிஸ்டம். அந்த சிஸ்டம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ட்ரக் கண்ட்ரோலர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு வச்சிருக்காங்க. ஆனா ஷெட்யூல் செவன் ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி ஆறு நமது அரசியல் சாசனப்படி பாத்தீங்கன்னா இது வந்து கம்பைன்டு கன்கரண்ட் லிஸ்ட். வெறும் எல்லாரும் என்ன சொல்றாங்க, இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்த உடனே ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட், அவங்க மத்திய அரசு வந்து மாநில அரசு, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கு. அது குழந்தைய சரி சரியா பார்க்கலன்னா அப்பாவோட தப்பும் அம்மாவோட தப்பும் ரெண்டு பேரும் தான். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து சிடிஎஸ்ஓன்னு இருக்கு, controller control for drug safety, அது ஒரு ஆர்கனைசேஷன் சிடிஎஸ். அது வந்து கம்ப்ளீட்டா ஸ்டேட் ரன் தான் இந்த கன்கரண்ட் லிஸ்ட்ல. ஸோ அந்த பொறுப்பு, ஏன்னா இதுதான் ஃபெடரல் ஸ்ட்ரக்சர்னு சொல்றது. அது ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நிறைய பேர் சொல்றாங்கல்ல, எப்ப அவங்களுக்கு தேவையோ ஒன்றிய அரசும்பாங்க. இந்த விதத்துல அது ஒன்றிய அரசு தான். ஏன்னா அது வந்து கண்காணிக்குது. ஆனா ஒவ்வொரு சின்ன மணிப்பூருக்குள்ள யார் மருந்து கலக்குறாங்க, tamilnadu ஒரு காஞ்சிபுரத்துக்குள்ள யாரு மருந்து கலக்குறாங்கிறது ஸ்டேட் கவர்மெண்டோட இந்த சி சிடிஎஸ்ஓ இருக்காங்க. அந்த சிடிஎஸ்ஓல இருந்து டெபுட்டி சிடிஎஸ்ஓ இருக்கு, additional C D additional deputy assistant, கடைசியா ட்ரக் இன்ஸ்பெக்டர். ஒவ்வொரு பேட்ச் மருந்துகளையும் பார்க்க வேண்டிய கடமை ட்ரக் இன்ஸ்பெக்டர். இது நடந்த இடம் சுங்குவார்சத்திரம், காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டத்துல யாரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் இன்சார்ஜ், கடைசியா இந்த பேட்சை யாரு பார்த்தாங்க பார்க்க வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை, பொறுப்பு. இதை பண்றதுக்கு ஏன் மூணு நாள் ஆகுதுன்னு தான் நான் கேட்கிறேன். ஏன் ஆகுதுங்க சரத்? இருபது நிமிஷத்துல எல்லாமே digital ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இருபது நிமிஷத்துல எந்த அசிஸ்டன்ட் ட்ரக் இன்ஸ்பெக்டரோ ட்ரக் இன்ஸ்பெக்டரோ அங்க போனாங்களோ, யாரு பார்த்துட்டு இந்த இதை சீல் வச்சாங்களோ, பண்ணலாம்னு ஸ்டாம்ப் போட்டு பார்த்துடலாம். அது நம்பர் ஒன். அப்படி பார்த்தா அந்த ஆளை முதல் உள்ள போடணும், உள்ள போடணுங்கிற. எங்கேயோ மத்திய பிரதேசல ஒரு டாக்டர் வந்து ஒரு ட்ரக் எழுதுறான், ஒரு கெமிக்கல்ல ஒரு காப்சல், அவனை எடுத்து உள்ள போடுறாங்க. ஏன்னா டாக்டருடைய வேலையை அப்ப அப்படி பார்த்தீங்கன்னா எல்லா டாக்டர்ஸும் எந்தெந்த ட்ரக் சாம்பிள் நம்ம பார்க்க முடியுமா? கொஞ்சம் ஒரு கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணணும். மத்திய பிரதேசத்துல அந்த டாக்டரை அரெஸ்ட் பண்றது பெரிய மிஸ்டேக். எங்க tamilnadu ல இந்த ட்ரக் இன்ஸ்பெக்டர் விட்டு வச்சது பெரிய மிஸ்டேக். நான் மக்கள் கிட்ட திருப்பி திருப்பி சொல்றேன். இன்னொரு நேர்காணல் கூட சொன்னேன் சரத், இந்தியன் படத்துல வந்து அந்த பிரேக் இன்ஸ்பெக்டரா இருந்தா தன் பையனே கொல்ல இந்தியன் தாத்தா வந்தாருன்னு எல்லாரும் கைதட்டி அந்த படத்தை பார்த்தோம்.
ம்.
ஏனென்றால் ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் பிரேக் இன்ஸ்பெக்டர் சரியா வேலை செய்யணும்னா அந்த ஒரு பஸ்ல வந்து ஸ்கூல் பஸ்ல பிரச்சனை ஆகி இருபது பசங்களுக்கு அடிபடலாம், ஒரு ரெண்டு பசங்க இறந்து போகலாம். அந்த ஃபீலிங், அந்த உணர்வு நம்ம நாட்டுல இருக்கிற நம்ம மக்களுக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுங்கிற ஒரு உணர்வு ஒழுங்கா எல்லாருக்கிட்டையும் சொரிந்து இருந்துச்சுன்னா ஒவ்வொரு ட்ரக் இன்ஸ்பெக்டரும் தனது வேலையை சரியா படுத்தும். நம்ம வந்து ரோட்ல போறோம், நீங்க சரத் படக்கு படக்கு படக்குன்னு போறீங்கல்ல, எவனோ ஒருத்தன் ஒரு ஊழல் வாங்குறதுனாலதான் அங்க மண் இருக்கிறதுனாலதான் சிமெண்ட்டுக்கு பதிலா படக்கு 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 படக்குன்னு போகுது எல்லா விஷயத்திலும். அப்ப வந்து நீங்க போடுற பெட்ரோல் டீசல் போடுறீங்க, அதுல வந்து ஊழல் நடக்கிறதுனாலதான் வண்டி சரியா போக மாட்டேங்குது, அவ்வளவு காசு கட்ட வேண்டியது. ஊழல் வந்து நம் ஒவ்வொரு மனிதனுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு நாடி நரம்புலையும் போகலாங்கிறது இதுல இருந்து மக்கள் இதை வந்து ஒரு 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 உதாரணமா எடுத்து, இதுவே சைனால நடந்துச்சு வச்சுங்களேன், அந்த ஆள் இதுக்குள்ள சுட்டு சுட்டு கொண்டே இருப்பாங்க, அதுவும் குடும்பத்துக்கு முன்னால சுட்டுக் கொள்வாங்க. சோ இது வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் டேக் ஆன் that.
இல்ல சார், இப்போ அந்த இருமல் இருமல் மருந்துல என்ன வந்துட்டு கலப்படம் அதிகமாச்சு, எதனால இந்த விளைவுகள் வந்துட்டு நடந்திருக்கு சார்?
முதல் கட்டத்துல நான் சொல்லுங்க
சாதாரண ஒரு இருமல் மருந்து தானே சார்?
டை எத்திலி, ஆமா கரெக்ட், ரொம்ப நல்ல பாயிண்ட். தயவு செய்து எல்லாரும் சரத் சொன்ன ஏதோ ஞாபகம் வச்சுக்கோங்க, சாதாரண இருமல் மருந்து தானே, குழந்தைக்கு கொடுக்குற சாதாரண ஒரு மாத்திரை தானே, ஜுரத்துக்கு எதுவுமே சாதாரணம் இல்லை, எல்லாமே ரசாயன பொருட்கள். எந்த ரசாயன பொருட்கள்லையும் எந்த வித கலப்படமும் நடக்கலாம். நான் ஒரு காஃப் சிரப்பும் ஒரு பேராசிட்டமால் தான் நான் வாங்கினேன், நான் போய் ஃபார்மசியில இருக்க உட்கார்ந்துட்டு இருக்க ஒரு பாய் கிட்ட வாங்கினேன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. அவனுக்கு ஒரு டைப் இருக்கும். அந்த சின்ன பையன், அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற பையன் வந்து அவனுக்கு அவங்க அப்பா அம்மா இல்ல அவங்க மாமா தயாரிக்கிற காஃப் சிரப்பை கொடுத்துருவான். தயவு செய்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு இருந்தால் கூட மருத்துவர்களுக்கு போங்க. டை எத்திலீன் கிளைகால் என்கிற ஒரு பயங்கரமான ஒரு டாக்ஸின் விஷம். இந்த டயத்திலின் கிளைகால் வந்து கார்ல வந்து anti freeze, anti brake, brake கிளீனிங்லாம் பயன்படுத்துற ஒரு கெமிக்கல். கிளிசரின்ங்கிற ஒரு கெமிக்கல் வந்து இந்த காஃப் சிரப்ல போடணும். கிளிசரினுக்கும் டயத்திலின் கிளைகாலுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இன் காஸ்ட். கிளிசரின் கெட்டு போய் அது மாதிரி ஆயிடுச்சுன்னா அது டயத்திலின் கிளைகால் ஆகும். கிளிசரினோட காஸ்ட் வந்து அதிகம், டயத்திலின் கிளைகாலோட காஸ்ட் கம்மி. ஸோ ஒரு பெரிய பேட்ச் ஒரு பத்தாயிரம் காஃப் சிரப் பாட்டில் பண்றோம், அது கிளிசரினுக்கு பதிலாக கொஞ்சோண்டு diethylene glycol point one percent வரைக்கும் அலௌடு அலௌடு அந்த பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஆட் பண்ணா அந்த ஸ்வீட் டேஸ்ட் வரும் காஃப் சிரப்புக்கு. ஆனா அந்த கலப்படம் செய்யும் பொழுது அது வந்து அதிகம் அளவாயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனை. பாயிண்ட் ஒன் பர்சன்ட் அதாவது நூறு பங்குல பூஜ்ஜியம் புள்ளி ஒண்ணு தான் அலௌடு. சுங்குவர் சத்திரத்துல செஞ்ச காஃப் சிரப்ல நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் இருந்ததுன்னு டெஃபினட்டா எவிடன்ஸ் வந்திருக்கு. அது ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம். ஸோ ஏதோ ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் இதை விட்டதுனாலதான் இவ்வளவு பேஷண்ட் இவ்வளவு பேர் இறந்திருக்காங்க. எப்படி அந்த கலப்படம் நடந்தது? அது மிஸ்டேக்கா வந்திருக்கலாம். அது வந்து யாருமே வேணும்னே ஒரு குழந்தைங்க சாகட்டும் பண்ண மாட்டாங்க. அது வந்து ஒரு அந்நிய கை வந்து பண்ணாலே ஒழிய அப்படி நடக்காது. இப்ப வாழ்க்கையிலேயே இது ஒரே வாட்டி தானே சார் வந்துருச்சு, அப்ப கூட விட முடியாதுன்னா இருபத்தி நாலு குழந்தைங்க இறந்துட்டாங்க. ஆனா இது வாழ்க்கையில முதல் வாட்டி வரல. நேயர்கள் கேட்கணும், இருநூறு குழந்தைங்களுக்கு மேல இதே போல காஃப் சிரப் கலவரத்துல இறந்திருக்காங்க. ஏன்? ஏன்னா இங்க இருந்து ஏற்றுமதி பண்ணி கேம்பியாங்கிற ஒரு ஆப்பிரிக்க நாடுக்கு, பனமாங்கிற சவுத் அமெரிக்கன் நாடுக்கு, கம்போடியாவுக்கு, ஜம்மு காஷ்மீர்லயே, வெஸ்ட் பெங்கால்ல, அப்புறம் நைஜீரியா ஆப்பிரிக்க நாடு, இந்த ஆறு இடங்கள்ல சம்பவங்கள் நடந்து ஒவ்வொரு வாட்டியும் பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு பேர் இறந்து போறது பேர்பட்ட ஒரு துயரம் கொடுக்கிற விஷயம். அது மட்டும் இல்ல, ஒரு இன்டர்நேஷனல் ஸ்டேஜ், ஒரு சர்வதேச தளத்துல இந்தியாவுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை வந்து கெடுக்கிறதுக்கு பல நாடுகள், சீனாவா இருக்கலாம், பாகிஸ்தான் இருக்கலாம், பங்களாதேஷ் இருக்கலாம், ஸ்ரீலங்கா, நம்ம சுத்தி எதிரிகள் இருக்காங்க, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி போய் ஒரு விஷயம் நடக்கும்பொழுது அப்பேற்பட்ட ஒரு பெரிய அடி மாதிரி நம்ம தலையில நேயர்களுக்கு தெரியணும். ஓரளவுக்கு ரெண்டாயிரம் கோடி ஒவ்வொரு வருஷமும் வெறும் காஃப் சிரப் எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி நடக்குது இந்தியால இருந்து. இந்த வருஷம் வந்து அது ஏழாயிரம் கோடிக்கு போறதுக்கு அந்த உச்ச கட்டத்துக்கு போயிட்டு இருக்கும்பொழுது வந்த இந்த அசம்பாவிதத்தினால நிச்சயமா அந்த ஏழாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்து பல சின்ன சின்ன மருந்து உற்பத்தி செய்யற ஃபேக்டரிஸ் வந்து ஷட் டவுன் ஆகும். ஷட் டவுன் ஆகும்போது பல்லாயிரம் பேருக்கு வேலைகள் போகும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு ரிப்பிள் எஃபெக்ட் நம்ம நாட்டுக்கு நடக்க நடக்காம நாம் எல்லாம் இயங்கணும் என்றால் ஊழல்ங்கிற விஷயம் இருக்கக்கூடாது. கஷ்டம்தான். எப்படி ஆரம்பிக்குதுன்னா, எப்ப நம்ம நோட்டு வாங்கி ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு சிமெண்ட்ல மண்ணு, மண்ணுல கல்லுல மண்ணு, மருந்துல வந்து விஷம் போன்ற விஷயங்கள் நமக்கு வரதான் செய்யும். பெட்ரோல்ல கெரசின் போன்ற விஷயங்கள் வரதான் செய்யும். நம்ம மக்கள் மத்தியில ஏத்திட்டாங்கன்னா அந்த ஒரு நாள் எலெக்ஷன் நாள் அன்னைக்கு வாங்குற அந்த ஆயிரம் ரூபாவோ ஐநூறு ரூபாவோ எப்ப நம்ம வந்து விட்டு கொடுக்குறோமோ அன்னைக்கு நம்ம நாடு உருப்படும், உருப்படும், உருப்படும்.
ஃபைவ் ஹவர்ஸ்ல எப்படி நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி முடிச்சீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. அதற்கான மருத்துவ வசதிகள்லாம் எப்படி ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்ற கேள்வி வச்சிருக்காங்க. மருத்துவரா இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அந்த கேள்வியை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து ஒரு நல்ல கேள்வி. இது வரை ஆவரேஜ் டைம். இப்ப வந்து நம்ம ஒரு பரீட்சையில நான் ஒரு எக்ஸாமினர் பையனை கேட்கிறேன், எக்ஸாம்ல எவ்வளவு நேரம் போஸ்ட்மார்ட்டம்னா டூ டு சிக்ஸ் ஹவர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப குறைஞ்சபட்சம் ரெண்டு மணி நேரம், எக்ஸ்டெண்டட் ஒன்ஸ் ஆறு மணி நேரம். Point number one. Point number two, it depends on the number of tables. ஒவ்வொரு போஸ்ட்மார்ட்டம் இடத்துலயும் இந்த ஸ்ட்ரெச்சர் மாதிரி ரெண்டு மூணு டேபிள் இருக்கும், அசஸ் பண்ண ஒரு நர்ஸ் இருக்கும், இந்த கத்தி, இந்த சா, இந்த விஷயங்கள் எல்லாம் மண்டே இருக்கும். ஸோ ரொம்ப ஃபாஸ்டா பண்ணா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணலாம். சராசரி ஒரு மருத்துவ கல்லூரியிலயோ ஒரு எவ்வளவு எவ்வளவு பண்ணுவாங்கன்னா அஞ்சுல இருந்து ஆறு பண்ணுவாங்க, அஞ்சு ஆறு பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு. ஒரு சிலர் மட்டும் இருபது இருபத்தஞ்சு செய்வாங்க. இப்ப நீங்க நெட்ல போய் உலக ரெக்கார்டு எதுன்னா பாத்தீங்கன்னா, இப்ப tamilnadu ல இருக்கிற பெரிய ரெக்கார்டே இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழுல இருந்து நாற்பதுக்கு மேற்பட்ட போஸ்ட்மார்ட்டம்னு ஆன் ரெக்கார்டு இருக்கு. சரி, போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னு எடுத்து வச்சுப்போம். நம்ம நான் பேசுறதுலாம் வெறும் உண்மை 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 தவிர வேறு எதுவும் இல்லைன்னு. ஆறு மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்றது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ஆக்டுக்கு மனித உரிமை ஆணையம் வந்து ரொம்ப கிளியரா தெள்ள தெளிவா யாருக்கு எப்படி பண்ணணும்னு இருக்கு. அந்த ரூல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். பொதுவாக இப்படிப்பட்ட ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அடுத்த நாள் தான் செய்யணும். ஆனா அன்னைக்கு நைட் பண்ண முடியுமா? பண்ண முடியும். எப்ப? ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபதுல இதே ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல ஒரு ஆக்ட் வந்துச்சு. அதாவது கஸ்டோடியல் டெத் ஆக்ட். அதாவது இதுல வச்சிருக்காங்க, கஸ்டடியில லாக்அப்ல வச்சிருக்காங்க.
போலீஸ். ஆ.
லாக்அப்ல இருக்கும்போது சாவு, லாக்அப் சாவுக்கு மட்டும் அல்லது அங்க இருக்கிற மெஜிஸ்ட்ரேட்டோட கிளியரன்ஸோட மட்டும் ஆறு மணிக்கு மேல செய்ய முடியும். சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு மேல இருந்து பன்னெண்டு மணி மதியம் மேல இருந்து திங்கட்கிழமை காலைல வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடாதுங்கிறது தான் விதிமுறையே. அதான் விதிமுறை. ஏதோ ஒரு காரணத்தை இந்த விதிமுறையை வந்து தாண்டி பண்ணியிருக்காங்க. இல்ல இல்ல நிறைய பேர் நாற்பத்தி ஒரு பேருடைய குடும்பங்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்க கிட்ட பாடி ரிலீஸ் பண்றதுக்காக அப்படி கொடுக்கலாம். அதுவும் அந்த அந்த வாதத்தை கூட நம்ம அக்செப்ட் பண்ணலாம். ஆனா திருப்பி நீங்க இந்த Human Rights Commission Act twenty twenty one படிச்சீங்கன்னா மனித உரிமை ஆணையம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நீ உடம்ப கிழிச்சு சா போட்டு எல்லாம் பண்ணி மண்டை ஓட்டம் எல்லாம் பண்றதுக்கு முன்னால இறந்த உடனே இந்த தருணத்துல போஸ்ட்மார்ட்டம் ஜஸ்டிஸ்ன்னு இருக்கு நம்மளோட அரசியல் சாசனத்துல. ஒவ்வொரு இந்தியனுக்கும் வாழும்போது கூட மட்டும் எனக்கு உரிமை இல்லை, நான் இறந்து போய் என்னுடைய சடலத்துக்கு கூட, ராஜ்குமாரோட சடலத்துக்கு ஒரு உரிமை இருக்கு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ஜஸ்டிஸ், அந்த சடலத்துக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். அந்த சடலத்தோடைய அந்த அவங்களுடைய அப்பா அம்மா இந்த பசங்க அவங்க வந்து அந்த நம்ம அறுக்கிறதுக்கு முன்னால் அவங்க பார்க்கணும். சரி இல்ல சார் என்னமோ ரொம்ப சீரியஸா இருந்துச்சு அந்த சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு போட்டோம். அப்படி இருந்தா கம்ப்ளீட்டா இது வந்து நான் பேசுறது வெறும் விதிமுறைகள், வெறும் அரசியல் சாசனம், SupremeCourt கம்ப்ளீட்டா வீடியோ எடுக்கணும். பிகினிங் டு எண்ட் வீடியோ எடுத்து அந்த சடலமுடைய ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் வீடியோ எடுத்து, ஏன்னா எங்க அப்பா எப்படி இருந்துச்சாருன்னு ஒரு மகன் கேட்டான்னா, இல்ல என் பையன் எப்படி இருந்தான்னா, யாராவது அடிச்சாங்களா என் பையனை, மண்டையில டப்புன்னு அடிச்சு உள்ள போட்டாங்களா குழியில, எப்படி சொல்றாங்களே, தவெக ஒண்ணு சொல்றாங்க, திமுக ஒண்ணு சொல்றாங்களே. ஆனா ஒரு தகப்பனார், ஒரு பெற்றோரோட கதறல் இருக்கு, குமுறல் இருக்கு, அதுக்கு அரசியல் சாசனம் வழி செஞ்சிருக்கு. அந்த ஃபுல்ல ஃப்ரண்டா பார்த்து பேக்கை பார்த்து சரி குழந்தைக்கு அடிப்படல, சரி எப்ப விழுந்து செத்து போச்சுங்கிற ஒரு ஒரு மன ஆறுதல் கிடைக்கும். லுக் பியாண்ட் பாலிடிக்ஸ், மனித நேயம். அந்த ஆறுதல் கொடுக்கறதுக்கு வீடியோ உடனே ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்து இது மாதிரி பண்றோம்னு அவங்க கிட்ட சொல்லி நெக்ஸ்ட் ஆஃப் கின்னோட சிக்னேச்சர் வாங்கி அவங்க கையில கொடுக்கணும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள. நான் உங்களை கேட்கிறேன் சரத், எவ்வளவு பேர் வீடியோ கையில இருக்கு? யாரு வீடியோ கொடுத்தாருக்காங்க?
இதுவரை ம்.
ஒண்ணுமே. இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் ரைட், கான்ஸ்டிடியூஷனல் ரைட் எந்த ஒரு இடத்துலையும் சேலஞ்ச் பண்ண முடியாது. இதுதான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்க எடுத்தீங்களா, வீடியோ பண்ணீங்களா, நீங்க வீடியோ பண்ணி அவங்க அவங்களை கூப்பிட்டு கொடுத்தீங்களா, சாவறதுக்கு முன்னால இருந்தது காட்டுனீங்களா, அப்புறம் காட்டுனீங்களா? அதே போல இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது, நீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவங்க ஒரு சமூக ஆர்வலர், இது நம்ம நாட்டுக்கு நல்லா தான் நினைப்பேன் பண்ணிருக்கலாம். அப்படி ஒரு கான்ஃபரன்ஸ் மாநாடு இருந்திருக்கலாம், அங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு இருக்கலாம், அவங்கள வரவழைச்சிருக்கலாம். ஆனா இருநூறு பெத்தாலஜிஸ்ட், அதாவது இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஒரு ஸ்பெஷல், இப்ப நான் வந்து ஒரு சர்ஜன் ஒரு வேளை நாங்க பண்ணலாம், ஒரு மயக்க மருந்து டாக்டரோ அல்லது ஒரு மனநோய் நிபுணரோ மாத்திரபோதம் சார் மாதிரி கூப்பிட்டு இது பண்ணியானா அவங்களுக்கு தெரியாது. அந்த அறுவை சிகிச்சை பண்றவங்க தான் பண்ண முடியும். இது மாதிரி ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் ஒரு ஒரு வக்கீல் வந்து இது மாதிரி நாங்க இருந்து இருந்துச்சு ஒரு கான்ஃபரன்ஸ் சொல்றாருன்னா, அப்புறம் வந்து பாருங்க this is the conference of pathologist அது காட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அப்படி சொல்ல அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லைட்டா ஒரு அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் வாங்க நம்ம அந்த அட்ஜஸ்ட் பண்ற போல இருந்துச்சு. இதை பாருங்க பெத்தாலஜிஸ்ட் கான்ஃபரன்ஸ் இப்படி நாங்க உடனே அதை வெளியே இதுதான் எங்க நாங்க கொடுத்த ஒரு மெசேஜ். கான்ஃபரன்ஸை கேன்சல் பண்ணோம், இருநூறு பேர் கொண்டு வந்தோம், உலகமே பாக்குற அளவுக்கு நாங்க இந்த நாற்பது பண்ணோம், இதுதான் அவங்களுடைய வீடியோ, இதுதான் அங்க அந்த சிடின்னு போட்டிருந்தா அது வந்து ஆதாரம். இது வந்து வெறும் வாதம், விதண்டா வாதம் போல போல தோணுது. ஆனா அதை பத்தி என்னால comment பண்ண முடியாது. ஏன்னா டெஃபினட்டா அடுத்த ஹியரிங்ல சிடியை கேட்பாங்க, நிச்சயமா அந்த வீடியோ சிடி கேட்பாங்க, கன்சென்ட் கேட்பாங்க. நீங்க அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கன்சென்ட் அவங்க வாங்கணும். அவங்க கன்சென்ட்டும் வாங்கி இப்படி பண்றோம்னு சொல்லி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் காட்டி அந்த நாற்பது நாற்பத்தோரு சடலங்களுக்கும் அந்த மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்து பண்ணிருந்தாங்கன்னா அதை நான் ஒத்துப்பேன். அப்படி ஆனா அப்படி எனக்கு இப்ப தோணுதான்னா எனக்கு அந்த அளவுக்கு அப்படி தோணலை. ஆனா அடுத்த ஒரு வாரம் பத்து நாள் இதெல்லாம் மறைக்க முடியாத உண்மைகள். எடுத்திருந்தா எடுத்திருப்பாங்க. அது கூட ஏன் அவ்வளவு அவசரப்பட்டு ரெண்டு மணி நேரம் ஆறு மணி நேரம் எடுக்க வேண்டியது வந்து நடுராத்திரி பண்ணுங்கிறது எனக்கு தெரியாது.
இந்த ஒரு விஷயத்துல நான் சொன்னேன்ல, பொதுவா மாசு வந்து நான் சாட மாட்டேன்னா அவர் முடிஞ்ச வரைக்கும் அவர் நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இதுல வந்து நிச்சயமா ஏன் அவ்வளவு அவசரம், வெயிட் பண்ணி எல்லாரையும் வந்து அடுத்த நாள் பா இப்ப நான் அந்த பொசிஷன்ல இருந்தேன்னா எல்லாரும் வந்து பார்க்க விட்டு பரவாயில்ல அழுவாங்க, விளையாட நடக்கும், அது டிவியில வரும். ஆனா அவங்களோட உரிமை ஃபர்ஸ்ட் மஸ்ட் ஜஸ்டிஸ், இறந்த பெண் பெண்ணும் அந்த குழந்தைக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஒரு உண்மையான ஒரு நீதி கொடுத்து அவங்க அம்மா அப்பாவும் துயரத்தை காட்டி அதுக்கப்புறம் அவங்க பெர்மிஷன் வாங்கி திங்கட்கிழமை பண்ணதுதான் முறையா இருந்திருக்கும். ஆனா அதுல வந்து கொஞ்சம் சர்ச்சை உண்டாகி இருக்கும். சர்ச்சையை மறைக்கணும், அரசியல் இன்னொருத்தர் பண்ணுவாங்க பயந்து மறைக்கணும்னு ஒரு நம்ம ஒரு ப்ரொசீஜர் செயல்முறையை நம்ம வந்து கட் பண்ணக்கூடாதுங்கிறது எல்லாருக்கும் நான் சொல்ற ஒரு எனக்கு தாழ்ந்த விண்ணப்பம்.
இல்ல சார், இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்ற போது ஹாஸ்பிட்டல்ல நீங்க வீடியோ கவரேஜ் சொன்னீங்க சார். அது போல வேற எதுவும் வந்துட்டு டாக்குமெண்ட் ரெடி பண்ணணுமா சார் மருத்துவர்கள்? இந்த மாதிரி நாங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறோம் அப்படின்றதுக்கு ஏதாவது?
ஆமா, நான் ஹாஸ்பிட்டல் சொல்றது நீங்க கொண்டு வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறோம்னு சொல்லி அதுக்கு வந்து நெக்ஸ்ட் ஆஃப் கின் இருக்கு, அப்பாவோ அம்மாவோ இந்த குழந்தைகளுக்கு அவங்க சைன் பண்ணணும்.
ம்.
பன்னெண்டு மணி சனிக்கிழமை பன்னெண்டு மணிக்கு மேல, இது நான் சொல்றதெல்லாம் வெறும் நான் கிரியேட் பண்ணதுல எல்லாம் ரூல்ஸ் இருக்கு. பன்னெண்டு மணிக்கு மேல பண்ணணும் என்றால் அவங்களுடைய அனுமதி இல்லாம செய்ய முடியாது. அனுமதி வீடியோ எடுத்து அது காரணம் காட்டி இது ஜுடிஷியல் கஸ்டடியில நடந்தது, இதெல்லாம் ஜுடிஷியல் கஸ்டடி லாக்அப் டெத்தா இது வெயிட் பண்ணிருக்கலாம். இந்த சர்ச்சையை வந்து நம்ம தவிர்க்கலாம், அவங்க பண்ணிருக்கலாம். எதுக்காக பண்ணிருக்காங்க, அவங்களே ஏதோ பண்ணாங்க, அதான் எனக்கு தெரியாது சரத், இதெல்லாம் வந்து உண்மை வெளியில வர்றதுக்கு முன்னால் நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த செயல்முறை வந்து அவசரப்பட்டு எப்ப நம்ம கட்டிங் கார்னர்ஸ் ஷார்ட்கட்டு, இந்த ஷார்ட்கட் எப்படி எடுத்ததுனாலதான் அங்க வந்து அந்த மருந்து இருமல் மருந்துல வந்து டி டைஎத்திலின் கிளைகால் வந்துச்சு. ஷார்ட்கட் எடுக்கிறதுனால தான் கெரசின் சேர்க்கிறான் காசுக்காக. அந்த ஷார்ட்கட் எடுக்காம எல்லாரும் ஓரளவுக்கு நம்ம விதிமுறைகளை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற ஒரு செட் ஆஃப் விதிமுறைகளை ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இப்படி நடந்திருக்காது.
ஸோ ஒன் ஹவர்லேயே போஸ்ட்மார்ட்டம் முடிக்கலாம் அப்படின்ற பட்சத்தில் அங்கே இரநூறு மருத்துவர்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த வசதின்றது அந்த நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்குமா சார்? ஏன்னா வந்துட்டு ஆல்ரெடி பேஷண்ட்ஸ்ன்னு இருப்பாங்க சார். அப்படியான நெறிமுறைகளை எப்படி இந்த சம்பவம் நடந்திருக்கு சார்? ஒரு மர்மமாவே இருக்குல்ல சார்.
ஓரளவுக்கு. ஏன்னா இதான் முதல் முறை எனக்கு தெரிஞ்சு வரலாறுலயே tamilnadu ல நாற்பது போஸ்ட்மார்ட்டம் வந்து ஒரு இரவுல செஞ்சதே யாருமே செஞ்சது இல்லை. பட் அது வந்து செஞ்சிருக்கலாமா செஞ்சிருக்கலாமா ஒரு ரெக்கார்ட் மாதிரி கிரியேட் பண்ணாங்க. அப்ப நான் கூட ஐம்பது ஹெர்னியா சர்ஜரி ஒரு நாள்ல பண்ணேன். எல்லாரும் முடியாது முடியாதுன்னாங்க. நான் இருபது வருஷத்துக்கு முன்னாலேங்கிற ரெண்டாயிரத்தி ஆறுல நான் பண்ணேன். முதல் வாட்டி பண்ணிருக்கலாம், டாக்டர்ஸ் கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அது வந்து ஆதாரம் இல்லாம டெஃபினட்டா அதை ஒத்துக்க முடியாது. அண்ட் கொஞ்சம் இது வந்து நம்ம நம்பிக்கைக்கு கொஞ்சம் அப்பாற்பட்ட ஒரு ஒரு விவரம் போலதான் எனக்கு இப்ப தோணுது. ஆனா அதெல்லாம் பார்த்து அந்த நாற்பது வீடியோ பார்த்தா நானே சபாஷ்ன்னு சொல்லுவேன். ஆனா அந்த வீடியோஸ்ல வந்து டீட்டெயில்டா பண்ணியிருக்காங்களா? இப்ப வந்து ஒருத்தருக்கு பயம், அவங்க ஒரு ஒரு சந்தேகம், என் குழந்தைய யாராவது டபுள் மண்டையில அடிச்சாங்கன்னா இப்ப ஒண்ணுமே தெரியாது, எல்லாம் இப்ப வெட்டி போட்டுருக்கு, அவங்கள பார்க்க விட்டுருக்கலாமேங்கிறது எனக்கு ஒரு ஆதங்கம். பட் அந்த ப்ரொசீஜர்ல அவங்க என்ன விவரங்கள் கொண்டு வந்து காட்டுறாங்களோ, என்ன வீடியோஸ் இல்லாம அக்செப்டே பண்ண முடியாது. வீடியோஸ் இல்லைன்னா ஆமா நாங்க வீடியோ மறந்துட்டோம்னு சொன்னா அது ஒரு பெரிய மிஸ்டேக், ஒரு பெரிய மனித உரிமை குற்றமே, அது மனித உரிமை குற்றம். சோ பல விஷயங்கள் இப்ப வந்து தோண்ட தோண்ட வெளியில வரும். கடைசியாக உச்ச நீதிமன்றம் சொன்னது, நீங்க வந்து அரசியல் சாசனத்துல போய் சிஆர்பிசி கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு பார்த்தா எப்ப வந்து ஒரு சிறப்பு ஆய்வு நிபுண ஒரு குழு, செல் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் உருவாக்குறாங்கன்னா, அங்க லோக்கலா இருக்கிற லா அண்ட் ஆர்டர் என்ஃபோர்சர்ஸ், அதாவது இங்க லோக்கலா இருக்கிற காவல் நிலையம், காவல்துறையில எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை என்றால் நான் வந்து ஒரு சிறப்பு குழுவை வந்து அமைப்பதற்கு நான் வந்து மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போகலாம், ஹைகோர்ட் கிட்ட போகலாம், SupremeCourt கிட்ட போகலாம். சும்மா அந்த டாக்டர் பாருங்க மாத்தி மாத்தி அரசியல் சாசனத்தை படிக்க வச்சுட்டாங்க நம்ம ஆட்கள், அது பாருங்க அப்படி போகலாம். அப்ப வந்து நான் வந்து சொல்றேன், உடுமல்பேட்டையில இருக்கிற இதுல நான் இருக்கிற இடத்துல நான் சொல்றேன் எனக்கு பிடிக்கல, அதே ஆட்களை கொண்டு வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டா அது வந்து எந்த வகையில வந்து நீதியா இருக்கும்? இருக்காது. அதுக்கு வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்டோடைய நுழைவு வரணும். அவங்க வந்து பா உனக்கு தெரியாத ஒரு ஒருத்தர் மத்திய பிரதேஷ்ல இருந்து, ஒரு உத்தரப்பிரதேஷ்ல இருந்து, ஒரு கேரளால இருந்து கொண்டு வரோம்னா அதுல வந்து ஒரு நியாயம் இருக்குன்னு எல்லோருக்கும் அறிந்த ஒரு காமன் சென்ஸ் உரிமை தான், உண்மைதான். அதை வந்து தாண்டி வேணும்னே நான் இங்க இருக்கிற ஒரு நீதிபதி இங்க இருக்கிற இது பண்ணிடுவோம், அது நாங்களும் ஒரு எஸ்ஐடி போடுறோம் சொல்றதுக்கு கொஞ்சம் கண் துடைப்பு போல இருக்குதுங்கிறது என்னுடைய பொதுவெளி கருத்து. என்ன எனக்கு நம்ம அந்த பொசிஷன்ல இருந்தீங்கன்னா என்ன பண்ணிப்போம், நீங்க எங்க வேணா கூப்பிடு, நானே சிபிஐ கூப்பிட்டு பா ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு நீ போடுப்பா ஒரு மத்திய பிரதேசத்துல போடு சொல்லியிருக்கலாம். அதே போல அங்கிருந்து வர்றவங்க ஏய் tamilnadu தான், நாங்களாம் பிஜேபி, இதெல்லாம் டிஎம்கே, இவங்களை போட்டுதான் ஆகணும்னு போடக்கூடாது. எது உண்மையோ அது வெளியில வரணும். ஏனென்றால் எது முக்கியம்ங்கிறது அந்த இறந்து போன அந்த பத்து குழந்தைகளுடைய பாஸ்துமஸ் ஜஸ்டிஸ், மரணம் பின் நீதிங்கிறது முன்னுக்கு வச்சுக்கிட்டு எது உண்மையோ எல்லாரும் சொன்னாங்கன்னா நம்ம நாடே நல்லா இயங்கும் சரத். அதை விட்டுட்டு அவன் இவனை போடுறது இவன் அவனை போடுறதே இருக்கானுங்க. போட்டு போட்டு தள்ளின குழந்தைங்க அவங்களுக்கு யாரும் ஒண்ணு பாவம் இறந்து போய் கீழே விழுந்து இறந்த குழந்தைகளோட அவங்கள தகப்பனாருக்கோ ஒரு தாய்க்கோ ஒரு நம்ம ஒரு நீதி பண்ணுவோன்னு எந்த எஸ்ஐடி வந்தாலும் நினைக்கணுமே தவிர அவங்க கூட அங்கிருந்து வந்து நம்ம ஆட்களை வந்து சும்மா காழ்ப்பு சொல்லக்கூடாதுங்கிறது ஒரு சிட்டிசன், ஒரு ஒரு குடிமகன்கிற ஒரு ஒரு உணர்வோட நான் சொல்றேன்.
சார், இன்னும் ஒரே ஒரு கேள்வி சந்தேகம் சார். அதாவது இந்த போஸ்ட்மார்ட்டம் சம்பந்தமா ஒரு ரூல்ஸ் ஒன்று சொல்லியிருந்தீங்க சார். இத்தனை மணிக்கு மேல பண்ணக்கூடாது, அது இந்த விஷயமா இருந்தா இப்படிலாம் வீடியோ கவரேஜ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க சார். அப்படி இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா சார், இந்த விஷயத்தை நம்ம எப்படி கையாளணும்னு? யாருடைய ஆர்டருக்கு கீழே அவங்க கட்டுப்பட்டிருப்பாங்க சார் அப்போ?
Very good question. அதுல வந்து அதை பொறுத்த வரைக்கும் அங்க லோக்க அங்க வந்து வந்து ஒரு கான்ஃபரன்ஸே இருந்துச்சுன்னு வச்சுப்போம். நம்மள if but if பட்டுன்னு போடுவோம். அப்படி இருந்திருந்தால் அந்த கான்ஃபரன்ஸ் எங்க வருவாங்க? பல மாவட்டங்கள்ல இருந்து ஒரு இடத்துக்கு வருவாங்க. கரூர்லேயே இருநூறு பெத்தாலஜிஸ்ட், பல மாவட்டங்கள்ல இருந்து வந்த பெத்தாலஜிஸ்ட் யாரு கட்டுப்படி ஆவாங்க? ஸ்டேட் ஹெட், ஏதோ ஒரு ஸ்டேட் ஹெட்டுடைய ஒரு ஒரு ஆதரவோ அல்லது ஒரு ஆர்டரோ கட்டாயமா இல்லாம இவங்க பண்ண முடியாது. அதுக்கு வந்து இன்டைரக்டா என் நண்பன், நான் மத்தபடி ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவர், MaSubramanian சார் இருந்திருக்கலாம், அல்லது யாரோ ஒரு இந்த டிஎம்எஸ் இருப்பாங்க, டிஎம்இ இருப்பாங்க. டிஎம்எஸ் அண்ட் டிஎம்இ உடைய ஒரு கம்ப்ளைண்ட்ஸ் இல்லாம எல்லா டாக்டர்ஸ் இது மாதிரி வரமாட்டாங்க. இதுவும் நிச்சயமா அது வந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். யார் அந்த ஆர்டர் கொடுத்தாங்க, யார் வர சொன்னாங்க, எந்த ஒரு காரணம் காட்டி இது பண்ணாங்க. அதான் எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் வேளாண்மையில மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க, ரூட் காஸ் அனாலிசிஸ்க்கு போ, வேருக்கு போ, எதனால இது வந்துச்சு, எதனால நைட்ல பண்ணாங்க, எதனால அவசரமா பண்ணாங்க, வீடியோ எடுத்தாங்களா? அப்ப நம்ம நம்ம ஆளுங்க தான் எல்லாத்துலயுமே சிசிடிவி இல்ல வீடியோ இல்லைன்னு சொல்லுவாங்களே, அப்படி இல்லைன்னா எங்ககிட்ட வீடியோ இல்லைன்னு யா எந்த மேஜிஸ்ட்ரேட் அது சைன் போட்டா போன்ற பல செயல்முறைகளை பார்த்தாலே இது பல உண்மைகள் வெளிவர போறது சரத். நிச்சயமா நம்ம இதை அப்புறம் உச்ச நீதிமன்றமுடைய அடுத்த ஹியரிங் அப்புறம் இதை பத்தி பேசுவோம். நிச்சயமா பல உண்மைகள் வெளியில வரும். பட் மக்களுக்கு அந்த ப்ராசஸ் புரியணுங்கிறத நான் கொஞ்சம் கொஞ்சம் இலாபரேட்டா அதை பத்தி கொஞ்சம் விவரமா நான் சொன்னேன்.